வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தோம்னா maruti_alto. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2024 எஃப்சி கரண்ட்டு, ஏசி ஓகே. வண்டி அவுட்லுக்கு வந்து தெளிவான வண்டி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 95 ரூபா சொல்லியிருந்தேன். இவர் பார்த்தீங்கன்னா வண்டி நேற்று நைட்டு தான் வந்ததே வண்டி. இவர் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணியிருந்தார் எனக்கு. என்ன வண்டி alto இருந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். வண்டி பார்த்ததுன்னு காலையிலே கிளம்பி வந்துட்டார். இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருத்தணிலேருந்து நான் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வீடியோவே போடலை. வீடியோ போடாமல் வண்டி பார்த்துட்டு அந்த வண்டி வீடியோ போடாதீங்க எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நேரில் வந்தார். வண்டி வந்து பார்த்தாரு. வண்டி அவருக்கு பிடிச்சது. ஏசிலாம் போட்டு பார்த்தா எல்லாமே நல்லா இருந்தது.
நாங்கள் ஆர்கேபேட்டையிலேருந்து வரோம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. பரவாயில்ல, haricars ஏற்கனவே ரிவ்யூ எல்லாம் பார்த்துருந்தேன். ஒரு ரேட்டிங் எல்லாம் பரவாயில்ல. அண்ணன் அப்புறமா எங்களோட ஒரு ரேட்டு வந்து சொன்னாங்களா சொல்லி வாங்க, பரவாயில்ல வாங்கலாம்.
அது பாருங்க, ரேட் சொல்லுங்கள்.
சர்வீஸ் நல்லா இருக்குது.
பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இதே போல் நம்மகிட்ட வண்டி நிறைய வருது. வீடியோ போடாமல் போயினே இருக்குது. சில பேர் வண்டி வீடியோ போடலன்னு கேட்குறாங்க. வீடியோ போடுறதுக்கு ஒரு சில டைம் இருக்க மாட்டேது, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த எந்த வண்டி இருந்தாலும் நம்மகிட்ட தயவுசெய்து கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்ன வண்டி இருக்குன்னு கேட்டு வாங்க. ஏன்னா அங்கேருந்து நேராக வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயிட் பண்ணி இந்த வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு ஏமாந்து அதுக்காக சொல்ல வரேன். என்ன வண்டின்னு தயவுசெய்து ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. Okay, thank you sir.